கிளாஸ்ல இதுல அள்ளி குடிப்போம்.
இப்ப என்னடா பிளான்ல இருக்கு நீ?
ஆ, இப்படி சுடுதே, ஆவி பிடிக்கலன்னா உடம்பு சரியாகாதே. என்ன பண்ணலாம்? ஆ, ஐடியா. இப்ப சுடல. ம், ஓகே. யோ, அறிவுல காலை தட்டி விட்டு போற. நீ சொல்ற தப்பு தானே?
ஆமா, தப்புதான்.
அப்ப காலைல விழுந்து மன்னிப்பு கேளு.
ஆஹா.
எது?
காலைல விழுந்து மன்னிப்பு கேளுயா.
ஓ,
ம்,
விழுந்துட்டேன், மன்னிச்சுக்கோ. அம்மாடி, நமக்கு ரொம்ப பிடிச்ச பெண்ணிய பழசா போச்சே.
ஆஹா.
ரொம்ப சுருக்கமா வேற இருக்கே. சரி, சுருக்கம் எடுப்போம். ம், என்ன கிளியிற மாதிரி போகுது. மெதுவா எடுப்போம், மெதுவா. ம்.
இதுக்கே இவ்ளோ பில்டப்பா? நானும் பாக்கணும் எவ்வளவு நேரம். இந்தா.